இந்த முத்திரைக்கு பேர் உதான முத்திரைன்னு பேர். நம்முடைய தச வாயுக்களில் இந்த உதானங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உறுப்புகளையும் இயக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இந்த உதான முத்திரை. இதை போடும்போது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். பொதுவாக இந்த உதான முத்திரையை யாரெல்லாம் தொடர்ந்து செய்கிறீங்களோ ரொம்ப பாருங்கள், அந்த 3 விரல்களையும் நடுவில் இந்த பெருவிரலை இப்படி தொட்டுக்கிறோம். இப்படி தொடும்போது என்ன ஆகுது, மிகப்பெரிய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே உண்டாகுது. இது என்னென்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்தும், இப்போ உதாரணமாக இரத்த குறைபாடு இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது, இது மாதிரி என்னென்ன நம்ம உடலுக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கோ இந்த உதான முத்திரையை தொடர்ந்து நாம் போட்டுட்டு வரும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை, தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாமே கம்ப்ளீட்டாக நீக்கி கொடுத்து நம்மளை ஆரோக்கியமாக உருவாக்குது. இப்போ இந்த உதானன் கண்ணுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்குது. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க இந்த உதான முத்திரை போடும்போது கண் சிமிட்டுறது, கண் இமைக்கிறது, அந்த கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த பூளை மாதிரி வெளியே வர்றது, கண்ணீர் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கும்போதே கண்ணீராக வெளியே வர்றது, இது மாதிரி கண் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான கண் புரை முதற்கொண்டு இந்த முத்திரை போடுறவங்களுக்கு கண் புரையே எப்பயுமே ஏற்படாது. அந்தளவுக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்களெல்லாம் இந்த உதான முத்திரை போடும்போது அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். இதை தொடர்ந்து செஞ்சு எதிர்மறையான எண்ணங்கள்லேருந்து நீங்கள் விடுதலை அடைஞ்சு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மன அழுத்தங்களையும் குறைச்சி நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 3 வேளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர அற்புதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உதாரண முத்திரையை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.